தனது மகன் வீட்டில் இளம்பெண் கொடுமைப்படுத்தப்பட்டதாக எழுந்த சர்ச்சை குறித்து MLA KARUNANIDHI விளக்கமளித்துள்ளார். சென்னை pallavaram தொகுதி MLA KARUNANIDHIயின் மகன் வீட்டில் இளம்பெண் கொடுமைப்படுத்தப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. வீட்டில் வேலை செய்த அவரை கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் இருவரும் சேர்ந்து அடித்தும் சிகரெட்டால் சூடு வைத்தும் கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட இளம்பெண் புகார் அளித்துள்ளார். இந்த சம்பவம் மக்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இளம்பெண்ணின் புகார் வீடியோ வைரலானதை தொடர்ந்து குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. தற்போது வன்கொடுமை தடுப்புச் சட்டம், குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம், ஆபாசமாக பேசுதல், மிரட்டுதல், தாக்குதல் உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து MLA KARUNANIDHI விளக்கமளித்துள்ளார். அதன்படி தனது மகனுக்கு திருமணமாகி 7 ஆண்டுகள் தனியாக வசித்து வருவதாக கூறியுள்ளார். மேலும் இந்த சம்பவத்துக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது எனவும் அங்கு என்ன நடந்தது என்பதே தெரியாது எனவும் கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர் தனது மகன் மருமகள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என கூறியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.